அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். எனக்கு என் இறைவன் நேரான பாதையைக் காட்டிவிட்டான். அது நேரான மார்க்கம். உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கம். அவர் இணை கற்பித்தவராக இருக்கவில்லை என்று கூறுவீராக. எனது தொழுகை, எனது வணக்க முறை, எனது வாழ்வு, எனது மரணம் யாவும் அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவுக்கே உரியன. அவனுக்கு நிகரானவன் இல்லை. இவ்வாறே நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். முஸ்லிம்களில் நான் முதலாமவன் என்று கூறுவீராக. அல்லாஹ் அல்லாதவர்களையா இறைவனாகக் கருதுவேன்? அவனே அனைத்துப் பொருட்களின் இறைவன். பாவம் செய்யும் எவரும் தமக்கு எதிராகவே சம்பாதிக்கின்றனர். ஒருவன் மற்றவரின் சுமையைச் சுமக்க மாட்டான். பின்னர் உங்கள் இறைவனிடமே உங்கள் மீளுதல் உள்ளது. நீங்கள் முரண்பட்டது பற்றி அவன் உங்களுக்கு அறிவிப்பான் என்று கூறுவீராக. அவனே உங்களை பூமியின் வழித்தோன்றல்களாக ஆக்கினான். அவன் உங்களுக்கு வழங்கியவற்றில் உங்களை சோதித்துப் பார்ப்பதற்காக உங்களில் சிலரை விட சிலருக்கு தகுதிகளை உயர்த்தினான். உமது இறைவன் விரைவாகத் தண்டிப்பவன். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன்.